ஸ்ரீ ஜனார்த்தன ஸ்வாமி. இந்த கோவில் அரபிக்கடல் ஓரத்தில் அமைஞ்சிருக்கு. கேரளாவில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவிலை வர்க்கலா கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு தெற்கு காசி அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு. இந்த கோவில் சுமார் இரண்டாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்வாங்க. கோவிலோட கருவறை வட்ட வடிவமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் இருக்கிற ஜனார்த்தன சுவாமியோட சிலை கிழக்கு திசையை பார்த்தபடி இருக்கும். இந்த சுவாமியோட வலது கை வாய்க்கு பக்கத்துல போற மாதிரி அமைஞ்சிருக்கும். வலது கையானது வாய்க்கு பக்கத்துல போகும்போது கலியுகம் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது இந்துக்களோட ஒரு நம்பிக்கை. இந்த கோவிலோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனா பிறந்தவங்க எல்லாரும் தங்களுடைய பிறவி துன்பத்தை நீங்கி பிறவாமை அப்படிங்கிற பேரின்பத்தை அடையணும். அதுதான் வாழ்க்கையோட மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்வாங்க. ஸ்தல வரலாறு. படைப்பு கடவுளான பிரம்மா உலக நல்வாழ்வுக்காக நூறு வேள்விகளை செஞ்சு முடிச்சாரு. வேள்வியோட வெற்றியில மகிழ்ச்சி அடைஞ்ச பிரம்மா வேள்வியில கலந்துக்கிட்ட தேவர்கள், ரிஷிகள், மகான்கள், அப்புறம் வேள்வி பணி செஞ்சவங்க எல்லாருக்கும் தன்னோட நன்றியை தெரிவிக்கிற வகையில அவங்களுக்கு சுவையான உணவுகளோட சேர்ந்த ஒரு விருந்தும் கொடுத்தாரு. தன்னை போல இனி வேற யாருமே இந்த மாதிரி நூறு வேள்விகள்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற கர்வம் அவருக்குள்ள வந்தது. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு பெரியவர் வந்தாரு. பசியில ரொம்ப வாடி போயிருந்த பெரியவர் பிரம்மா கிட்ட தன்னோட பசிய போக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. பிரம்மாவும் தன்னோட உதவியாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு அவருக்கு தேவையான உணவை கொடுக்க சொன்னாரு. அவங்களும் அந்த வயசானவரை சாப்பிட்ற இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க போனதும் வயசானவர் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கையை நீட்டினாரு. அப்ப அங்கிருந்த எல்லா சாப்பாடுமே மறைஞ்சு போச்சு. வயசானவருக்கு கொடுக்க சாப்பாடு இல்லை. இதை பத்தி பிரம்மா கிட்ட தகவல் சொன்னாங்க. அவரும் வந்து, நீங்க கொஞ்ச நேரம் பொறுத்துக்கங்க, நான் உடனே சாப்பாடு தயார் பண்ணி உங்களுக்கு கொடுக்க சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. பசியோடு வந்த வயசானவரும் சரி அப்படின்னு கொஞ்ச நேரம் அவங்களுக்காக காத்திருந்தாரு. சாப்பாடும் தயாராச்சு. ஆனா சமைச்ச சாப்பாடு பாத்திரத்துல எடுத்து வச்சதும் மறைஞ்சு போச்சு. அதை பார்த்த பிரம்மா பெரியவர் உருவத்துல வந்திருக்கிறது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தன்னோட கண்களை மூடி தியானம் பண்ணாரு. முன்னாடி விஷ்ணு கையை நீட்டி உணவு கேட்கிற மாதிரி நின்றுட்டு இருந்தாரு. இதை பார்த்த பிரம்மா கண்களை திறந்து அவரை வணங்கினாரு. அப்ப விஷ்ணு, பிரம்மா, உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்வாழ்வு கிடைக்க நீ செஞ்ச வேள்விகளில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். ஆனால் தன்னை தவிர வேறு யாராலும் இது மாதிரி வேள்விகளை செய்ய முடியாது அப்படின்னு ஒரு கர்வம் உன்கிட்ட இருந்தது. நூறு வேள்விகளை செய்ய முடிஞ்ச உன்னால் ஒருத்தரோட பசியை போக்க முடியாத நிலையும் ஏற்பட்டுருச்சு. அது கேட்டதும் பிரம்மா, சுவாமி என்ன மன்னிச்சிடுங்க, என்னோட கர்வம் போயிடுச்சு, என்னை இந்த நிலையிலேருந்து விடுவிச்சு என்னை காப்பாத்துங்க அப்படின்னு வேண்டினாரு. பிரம்மா, உன் தவற உணர்ந்துக்கிட்ட நீ எனக்கு எதை சமர்ப்பிச்சாலும் எனது பசி அடங்கிரும் அப்படின்னு அருள் புரிஞ்சாரு. அது கேட்ட பிரம்மா தன்னோட கமண்டலத்திலிருந்து ஒரு துளி தண்ணீரையும் தன் கையில் வச்சிருந்த ஒரு துளசி இலையில ஒன்றையும் சுவாமிக்கு முன்னாடி படைச்சாரு. சுவாமியோட பசியும் அடங்குச்சு, பிரம்மாவோட கர்வமும் நீங்குச்சு. அதுக்கப்புறம் பிரம்மதேவன் சுவாமி கிட்ட, கர்வமாக இருக்கிறவங்க தவற உணர்ந்து திருந்துறதுக்கும் அவங்களோட நல்வாழ்வுக்கு உதவி செய்யறதுக்கும் இந்த தலத்தில் நீங்கள் அருள் புரியணும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சாரு. விஷ்ணுவும் அவரோட வேண்டுகோளை ஏற்றுக்கிட்டு பிரம்மதேவருக்கு எப்படி காட்சி கொடுத்தாரோ அதே மாதிரி உருவத்திலேயே தனது கையை நீட்டிக்கிட்டு நிற்கிற மாதிரி இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கிறார். சக்கர தீர்த்தம். இந்த கோவிலுக்கு எதிரில் ஒரு சக்கர தீர்த்தம் அப்படின்னு ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்கு. இந்த குளம் உருவானதுக்கு ஒரு தனி கதை சொல்கிறாங்க. ஒரு நாள் நாரதர் தன்னோட அப்பாவான பிரம்மாவை பார்க்கறதுக்கு பிரம்மலோகத்துக்கு வந்துட்டு இருந்தாரு. அப்போ நாரதருக்கு தெரியாம அவரை பின்தொடர்ந்து வந்த விஷ்ணு என்ன பண்ணாரு, கண் இமைக்கிற நேரத்தில் அங்கே தோன்றி மறைஞ்சிட்டாரு. விஷ்ணுவை பார்த்த பிரம்மா வணங்கினாரு. அப்ப அங்கிருந்த ஒன்பது முனிவர்களும் விஷ்ணு தோன்றி மறைஞ்சதை கவனிக்காதனால பிரம்மதேவர் அவருடைய மகன் நாரதரை பார்த்து வணங்கினதா தவறா நினைச்சு சிரிச்சாங்க. அவங்களோட சிரிப்பை பார்த்த நாரதர் கொஞ்ச நேரத்துக்குள்ளார அங்க நடந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் முனிவர்கள்ட்ட நடந்ததை எடுத்து சொன்னாரு. முனிவர்கள்லாம் தாங்க தெரியாம செஞ்ச தவறால தாங்க முன்னாடி செஞ்ச வேள்விகளோட பலன்கள் எல்லாத்தையும் இழந்தாங்க. அப்ப முனிவர்கள் எல்லாரும் சேர்ந்து பிரம்மா கிட்ட தங்களை எல்லாம் மன்னிக்கிறதுக்காக கேட்டாங்க. அப்புறம் தாங்க அப்புறம் அவங்க இழந்த வேள்வியோட சக்திகளை திரும்ப பெறத்துக்கு ஒரு வழியை காட்டுற மாதிரி தாங்க எல்லாரும் வேள்வியில இழந்த சக்திகளை திரும்ப பெறுவதற்கு ஒரு வழியை காட்டுங்க அப்படின்னு நாரதர்கிட்ட கேட்டாங்க.
உடனே நாரதர் தன்கிட்ட இருந்த ஒரு துணியை கீழ் நோக்கி வீசினார். இந்த துணி எங்கே விழுதோ அங்கே போய் நீங்கள் இறைவனை வழிபட்டீங்கன்னா நீங்கள் இழந்த சக்தியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், அப்போ நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அந்த துணி விழுந்த இடத்துக்கு போன ஒன்பது முனிவர்களும் விஷ்ணுவை நினச்சி தவம் பண்ண தொடங்கினாங்க. அப்போ அவங்கள ஒருத்தருக்கு தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. அவரால் தியானத்தில் கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியல. இதனால் கவலையடைஞ்ச முனிவர்கள் எல்லாமே திரும்பவும் விஷ்ணு கிட்ட அந்த முனிவரோட தண்ணீர் தாகத்தை நீங்கள் தான் போக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அப்போ அவர் முன்னாடி காட்சி கொடுத்த விஷ்ணு தன் கையில் இருந்த சக்கரத்தை வச்சு அங்கே ஒரு குளத்தை உருவாக்கி அவங்களோட தண்ணீர் தாகத்தை போக்குனாரு. அந்த குளம்தான் சக்கர தீர்த்தம்.